எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த vlog பார்த்தீங்கன்னா pongal vlog தாங்க. எல்லாரும் ஜாலியாக pongal கொண்டாடினீங்களா? நாங்களும் செம ஜாலியாக pongal கொண்டாடினோங்க. இருந்ததை வச்சு கிடைச்ச பொருட்களை வச்சு pongal கொண்டாடி இருந்தோம். நான் இந்த பொங்கலுக்கு தாங்க முத முதல்ல பச்சரிசி வாங்கி pongal செய்யலான்னு பிளான் பண்ணி, நார்மலாக நம்ம யூஏஇயில் செலிப்ரேட் பண்ணும்போது சாப்பாட்டு அரிசியை வச்சு pongal செஞ்சுருவேன். இந்தியாவில் ஒரு டைம் போன வாட்டி இருக்கும்போது பச்சரிசியில் செஞ்சுருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா இங்கே போயிட்டு அரிசியெல்லாம் தேடிட்டு இருக்கணுங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரே அரிசி சோனா மசூரி. ஸோ அதனால் அதை வாங்கிட்டு வந்துடுவேன் எப்பயும். இந்த வாட்டி சரின்னு போய் பச்சரிசியை தேடுனா போகும்போது கூகுளில் சர்ச் பண்ணாமல் போயிட்டு, அதான் ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருப்பேன். அங்கே போய் ஒரு ஒரு கடையாக தேடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5-6 கடை கிட்ட தேடினேன். ஒரு கடையில் ரா ரைஸ்ன்றது தான் பச்சரிசின்றாங்க, இன்னொரு கடையில் ஒயிட் ரைஸ் தான் பச்சரிசி அப்படின்னாங்க. ஆக மொத்தம் ஏதோ ஒரு அரிசின்ட்டு ஒரு கடையில் ஒயிட் ரைஸ் இருந்துச்சு. அது மட்டும் 1 கிலோ வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அரிசிக்கு தேடினதுலேயே ரொம்ப டென்ஷன் ஆனதுனால மாயலை பறிச்சுட்டு வரணுன்றதையும் மறந்துட்டோம். காலையில தான் ஞாபகம் வருது. நல்ல வேளை என் பொண்ணை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அப்படியே போய் என்ன பண்ணோம், ஒரு 4-5 வில்லா அங்கங்கே தேடி மாயலை ஒரு வில்லால இருந்துச்சு. அப்படியே இருட்டோட இருட்டா பறிச்சுட்டு வந்தாச்சு. என்ற வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா என் பொண்ணு வந்தோடனே தான் நீ pongal செய்யணும் அப்படின்ட்டாரு. நான் காலையிலே 6 மணிக்கெல்லாம் pongal செய்யலாம்னு நினச்சேன். சரி அவங்க வரதுக்குள்ளேயே நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா அவள் 10 மணிக்கெல்லாம் வந்துருவா பாப்பா. ஸோ அவள் வந்தோடனே நம்ம pongal செய்யலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் கடகட கடன்னு பழம் அப்புறம் மா இலையை கட்டுறது அது எல்லாத்தையும் ஒரு பக்கம் செஞ்சுட்டு இருந்தேன். வாழை இலை எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். சின்ன தண்டு கரும்பு தான் வாங்கியிருந்தேன். ஸோ அதையும் சாமிக்கிட்ட வச்சுட்டு அப்புறம் பானையெல்லாம் வாஷ் பண்ணிட்டு ஒரு பட்டைப்பூசையெல்லாம் போட்டு வச்சுட்டேன் ரெடியாக. ஒரு நார்மல் பொங்கலும் அப்புறம் ஒரு வெள்ளை கலர் பொங்கலும் செய்யணும். 2 pongal செய்யணும். ஒரே ஒரு பானை தாங்க. அதுவும் நம்ம வீடு கொடுத்துன்னு போகும்போது எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தது அந்த பானையை தான் அப்படியே ஊருக்கு தூக்கிட்டு வந்தது. அடுத்த வாட்டி ஊருக்கு போகும்போது தான் இன்னொரு பானை வாங்கிட்டு வரணும் வெள்ளை கலர் pongal செய்யறதுக்கு. ஸோ வெள்ளை கலர் pongal பார்த்தீங்கன்னா சில்வர் கடாயிலே வச்சாச்சு. நம்ம நார்மல் pongal செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா பருப்பெல்லாம் வறுத்து ரெடியாக வச்சுக்கிட்டு, ஸோ 10 மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா 2 பக்கமும் பானை வச்சு pongal செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா பாப்பா 10:30க்கெலாம் வந்துருவா, அவள் வரதுக்குள்ளே pongal ரெடி ஆகிடும் அப்படின்றதுக்காக செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நிஜமாக சொல்கிறேங்க, இந்த வாட்டி சூப்பராக வந்துருந்துச்சு pongal. அதான் நார்மலாக நான் எப்பயுமே சோனா மசூரியில் தானே செய்வேன். இந்த வாட்டி வந்து pongal ரைஸில் செய்யவும் நல்லா தான் வந்துருந்தது. அடுத்த வாட்டி ஊர்லேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 கிலோ பச்சரிசி வாங்கிட்டு வந்துடணுங்க. என் கண்ணு முன்னாடியே பச்சரிசி இருந்தாலும் இதுதான் பச்சரிசின்னு எனக்கு தெரியாது. என்ன இவங்க ஒன்றுமே தெரியல அப்படின்றாங்களே, இந்த ஷார்ட்ஸ்லலாம் சொல்லுவேன் அது இதுன்னு எனக்கு ஒன்றுமே தெரியலன்ட்டு. ஏன்னா எனக்கு சமையலே அவ்வளோவா தெரியாதுங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் சமையலே செஞ்சுட்ருக்கேன். பாப்பா வர்றதுக்கும் pongal ரெடி ஆகிறதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. அவங்கள போய் அவங்க அப்பா கூப்பிட்டுட்டு வந்துட்டாங்க. வந்தவுடனே pongal பானையை தூக்கிட்டு வந்து சாமி ரூமில் வச்சுட்டு வெண்பொங்கல் அப்புறம் சக்கரை pongal எல்லாம் வச்சுட்டு எல்லாரும் புது ட்ரெஸ் போட்டுட்டோம். எனக்கு புடவையே அவ்வளோவா கட்ட தெரியாது, ஏதோ அரைகுறையாக அங்கங்கே ஃப்ளீட் எடுத்து கட்டியாச்சு. இந்த புடவை கொஞ்சம் வெளிச்சம் இல்லாமல் பார்க்கும்போது மங்கலாக இருக்க மாதிரி இருந்துச்சு. ஆனால் வெளிச்சத்தில் பார்க்கும்போது நல்லா அந்த நாவப்பழ கலர் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இதை ப்ராப்பராக கட்டுனா சூப்பராக இருக்கும்.
ஒரு குட்டி பிளேட்டில் கொஞ்சமாக pongal எடுத்துகிட்டு போய் நம்ம மொட்டை மாடிக்கு போய் அங்கே போய் சூரியர்கிட்ட வச்சு அவர்கிட்ட கொஞ்சம் நீர் மாற்றி சாமிலாம் கும்பிட்டு
வத்தி கற்பூரம் எல்லாத்தையும் பற்ற வச்சுட்டு பொங்கலோ pongal பொங்கலோ பொங்கல்னு கத்திட்டு அதுக்கப்புறம் கீழே வீட்டுக்கு வந்து
ரொம்ப சிம்பிளாக செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஜூலை மாதம் ஊருக்கு போக போகிறோம். ஸோ அதனால் இப்போது செலிப்ரேட் பண்ணுற மூடுலாம் கிடையாது. ஊருக்கு போகிற இன்ட்ரெஸ்ட் மட்டும்தான், எதுலேயுமே இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். எப்படா ஜூன் மாதம் வரும்னு இருக்குது. ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக pongal கொண்டாடியாச்சு. அதுக்கப்புறம் என் ரோடுக்கார்கிட்ட பார்த்தீங்கன்னா ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் pongal காசு வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் அன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா உளுந்து வடை பண்ணியிருந்தாங்க. செம்ம சூப்பராக வந்துருந்துச்சு. நானா இப்படிலாம் வடை சுடுறேன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நல்ல கிறிஸ்பியாக வந்துருந்தது. ஒன்றுமே சேர்க்கல, வெறும் உளுந்து நைட்டு ஊற வச்சு காலையில் அரைச்சிருந்தேன். கொஞ்சம் தண்ணி விடாமல் கொஞ்சம் கட்டியாக உளுந்து மாவு அரைச்சிட்டு வெங்காயம் கொஞ்சம் நிறையா போட்டிருந்தேன். தேவையான அளவு உப்பு, மிளகா, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு செய்யவும் செம்ம டேஸ்ட்டாக வந்துருந்தது. ஷேப் கொஞ்சம் அப்படி இப்படின்னு வந்தாலும் வடை சூப்பராக இருந்துச்சு. ஸோ அவ்வளோதாங்க, இதுதான் pongal vlog முடிஞ்சுது. இந்த வாட்டி ட்ரெஸ் எடுக்கிறதுல கூட அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஏன்னு தெரியல. சும்மா சிம்பிளாக ட்ரெஸ் எடுத்துக்கிட்டோம். பாப்பாவுக்கு கூட அவ்வளோவா பெருசாக ட்ரெஸ் எதுவும் எடுக்கல. ஊருக்கு போயிட்டு எல்லாம் சேர்த்து வச்சு நல்லா பல்காக ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துட வேண்டியது தான். இதுக்கப்புறம் சும்மா ஷார்ஜா ஃபிஷ் மார்க்கெட் போயிருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே இந்த மாதிரி மீன் தொட்டி புதுசாக வச்சுருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. இந்த மீன் பாருங்களேன், மண்ணை வாரி வாரி வாயில் முழுங்கிட்டு அப்புறம் துப்புது வெளியே. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கும், கண்ணுக்கு அழகாக இருந்துச்சா, அதனால வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். இந்த வீடியோட லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சா பாருங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணி விட்டுருங்க. Thanks for வாட்சிங். ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் மறுபடியும் பொங்கலோ pongal வாழ்த்துக்கள். என்னோட ஃபாலோவர்ஸ் எல்லாருக்கும் பொங்கலோ pongal வாழ்த்துக்கள்.